ஆச்சரியமான ஒரு செய்தி அல் ஜசீரா வெளியிட்டிருந்த அரபு ஆர்டிக்கல்ல இருந்தது மகாதீர் முகமதை பத்தி. அதில் அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா, இந்த நிமிடம் வரைக்கும் மலேசியாவில் அவர் பொறுப்புல இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு தெருவுக்கும் கூட அவருடைய பெயரை சூட்டிக் கொண்டதில்லை. இவர் யாரா இருப்பார் தெரியுமா? இவர் சிங்கப்பூருக்கு ஒரு லீ குவான் you மாதிரி, மலேசியாவுக்கு ஒரு மகாதீர் முகமது மாதிரி இருப்பார் என்று சொல்லி மகாதீர் முகமது அவர்களுடைய அந்த நாட்டை அவர் வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்ற அந்த செய்திகள் பேசப்பட்டதை நம்ம அன்றைய காலகட்டங்களில் பார்த்திருக்கிறோம். நம்மை ஆள்வது ஆயுதங்கள் அல்ல ஊடகங்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு காலம் இருந்தது, அந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வகையான ஆயுதங்கள் தான் ஒரு பெருமதியானதாக இருந்த நிலையில இன்றைக்கு ஊடகங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் ஒரு செய்தியை துல்லியமாக கொண்டு போய் சேர்த்து விட முடியும். எனவே ஊடகங்கள் தான் மிக பிரபலமானது, மிக முக்கியமானது, மிகப்பெரிய ஆயுதம் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அவர் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் தைரியமாக எதிர்கொண்ட ஒரு அரசியல் நெருக்கடி தான் டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்களை தன்னுடைய நாட்டினுடைய பிரஜா உரிமையை கொடுத்து தக்க வைத்துக் கொண்டது. தற்போது நூறு வயதுகளை எட்டக்கூடிய ஒருவர் தன்னுடைய நூறாவது வயதிலே ஒரு புத்தகம் எழுதுகிறார். The Struggle Continues for a New Malaysia என்கிற ஒரு புத்தகம். டாக்டர் மகாதீர் முகமது அவர்களுடைய இறுதி காலகட்டம் என்பது தவிர்க்க முடியாத அரசியல் பிழையாக மாறிவிட்டது என்பதை நம்ம ஒத்துக்கொள்ளணும். காரணம் என்னன்னா, நம்ம வாழக்கூடிய உலகத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நிறைய வாழுகிற தலைவர்களை பற்றி பார்க்கிறோம். அதே நேரத்தில் வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், நாட்டினுடைய ஜனாதிபதிகளை பற்றியெல்லாம் பல விடுத்தம் பல சந்தர்ப்பங்களை பார்த்துருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். ஏன் பாடசாலை புத்தகங்களுடைய படிப்புல கூட அவைகள் இணைக்கப்பட்டிருப்பதை நம்ம அறிய முடியும். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் காலகட்டங்களில் பல தடவை உச்சரிக்கப்படுகிற ஒரு பெயராக யார் இருப்பார்னு சொன்னால் மலேசியாவினுடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது அவர்கள். டாக்டர் மகாதீர் முகமது அவங்க இலங்கை மக்களுக்கு மத்தியில் ஓவராகவே பேசப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் எதுவாக இருந்ததுன்னு சொன்னா, நமக்கு தெரியும், மைத்திரிபால சிறிசேனவினுடைய ஆட்சி முடிந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மஹிந்த ராஜபக்ஷவினுடைய குடும்பம் மீண்டும் கோலோச்சுகிற காலம் அது. மஹிந்த ராஜபக்ஷவினுடைய சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான கோட்டாபே ராஜபக்ஷ தேர்தல் பிரச்சார களத்திற்கு வருகிறார். அவர் நாட்டிலிருந்து பாதியில் விரட்டி அடிக்கப்பட்டாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் அவர் தேர்தல் பிரச்சார களத்துக்கு வந்த நேரத்தில் அவரை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் ப்ரமோட் பண்றதுக்காக, அவர் யாரு, அவர் என்ன பண்ணுவார், அவர் எப்படிப்பட்ட ஆள்ங்கிறத காட்டுறதுக்காக உச்சரிக்கப்பட்ட பெயர்களில் ஒன்றும் டாக்டர் மஹாதீர் முகமது என்பதுதான். என்னன்னா, இவர் யாரா இருப்பார் தெரியுமா? இவர் சிங்கப்பூருக்கு ஒரு லீ குவான் you மாதிரி, மலேசியாவுக்கு ஒரு மஹாதீர் முகமது மாதிரி இருப்பார் என்று சொல்லி மஹாதீர் முகமது அவர்களுடைய அந்த நாட்டை அவர் வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்ற அந்த செய்திகள் பேசப்பட்டதை நம்ம அன்றைய காலகட்டங்களில் பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில இன்றைக்கு ஏன் டாக்டர் மஹாதீர் முகமது அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தற்போது டாக்டர் மஹாதீர் முகமது அவர்களுக்கு நூறு வயதுகளை எட்டுகிறது. நூறு வயதில் மலேசியாவினுடைய எதிர்காலம் தொடர்பான ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் ஓரிரு நாட்களில் வெளியாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் டாக்டர் மஹாதீர் முகமது யார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் செய்த மிக முக்கியமான செயல்பாடுகள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாக்டர் மஹாதீர் முகமது இவர் ஒரு முக்கியமான கருத்துக்காக உலக அளவில் ஃபேமஸாக பேசப்படக்கூடிய ஒருவர். சில கருத்துக்கள் திரும்ப திரும்ப நம்ம பேசுவோம், அதை யார் சொல்லி இருப்பார் என்பது கூட புரியாமல் பேசுவோம். உதாரணமாக, நீ என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை உனது எதிரியே தீர்மானிக்கிறான் என்று சொன்னான் ஹிட்லர். ஹிட்லருடைய இந்த கருத்து இன்று வரைக்கும் நமக்கு மத்தியில் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். என்ன ஒன்றை செய்கிறதா இருந்தாலும் உன் எதிரி ஒன்றை முடிவெடுக்கிற மாதிரி இருந்துடாத, நீயா எந்த முடிவேனாலும் எடுத்துக்க என்று சொல்வதற்கு அந்த கருத்தை பயன்படுத்துவார்கள். அதே மாதிரி கோயப்பல்ஸ் தத்துவம் என்று சொல்லுவாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாகும் என்கிற அந்த ஒரு கான்செப்டையும் ஹிட்லர் தன்னுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த கோயப்பல்ஸை வைத்து தான் நிறுவினார் என்கிற கதையாடல்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்படி ஒரு பிரபலமான கூற்று, பிரபலமான கருத்துக்களை சொன்ன பல பேர் இருக்கிறார்கள். அந்த வகையில் டாக்டர் மஹாதீர் முகமது அவர்கள் சொன்ன ஒரு கருத்து நிதர்சனமாக இன்றைக்கும் நம்ம பார்க்க முடிகிறது. அவரு அனுமானிச்சு இப்படி நடக்கலாம் என்று சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, இருபத்தி ஓராம் நூற்றாண்டை ஆளப்போவது ஆயுதங்கள் அல்ல, ஊடகங்கள் தான் என்று சொன்னார். உண்மையும் அதுதான். இன்றைக்கு நமக்கு மத்தியிலே நம்மை ஆள்வது ஆயுதங்கள் அல்ல, ஊடகங்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு காலம் இருந்தது, அந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வகையான ஆயுதங்கள் தான் ஒரு பெருமதியானதாக இருந்த நிலையில இன்றைக்கு ஊடகங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் ஒரு செய்தியை துல்லியமாக கொண்டு போய் சேர்த்து விட முடியும். எனவே ஊடகங்கள் தான் மிக பிரபலமானது, மிக முக்கியமானது, மிகப்பெரிய ஆயுதம் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. உலக கோடீஸ்வரர்களில் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய எலான் மாஸ்க்கு கூட ஒரு எக்ஸ்பேஜ் தேவைப்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னா, எவ்வளவு பணம் இருந்தாலும் நம்ம கையில ஊடகம் இருக்கிற மாதிரி பலம் எங்கும் கிடையாது. இந்த காசா வார்ல நீங்க பார்க்க முடியும் அல் ஜசீராவினுடைய ஊடக வகிபாகம் என்ன என்பது. எனவே ஊடகங்கள் தான் இருபத்தி ஓராம் நூற்றாண்டை ஆளப்போகிறது என்கிற ஒரு கருத்தை சொல்லி ரொம்ப ஊடகங்கள் விவகாரத்தில் ஃபேமஸாக பேசப்படுகிற ஒருவர் தான் டாக்டர் மஹாதீர் முகமது அவர்கள். தற்போது நூறு வயதுகளை எட்டக்கூடிய ஒருவர் தன்னுடைய நூறாவது வயதிலே ஒரு புத்தகம் எழுதுகிறார். The struggle continues for a new Malaysia என்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் நிறைய செய்திகளை அவர் சொல்லியிருப்பதாக பேசப்படுகிறார். அதே நேரத்தில் புத்தகத்தினுடைய இறுதியில பாலஸ்தீனம் தொடர்பாகவும் டாக்டர் மஹாதீர் முகமது பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. டாக்டர் மஹாதீர் முகமது அவங்களை பொறுத்தவரையில வேகமாக வளர்ந்த ஒரு அரச தலைவராக பார்க்கப்படுகிறார். தன்னுடைய தகப்பனார் ஒரு ஆசிரியர் பிளஸ் ஒரு விவசாயியாக இருந்த ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து உருவாகியவர். மலாய் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தகப்பனார் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர் என்கிற காரணத்தினால டாக்டர் மஹாதீர் முகமது அவர்கள் அரசியல் களத்திலே இதை வைத்தே பேசுபொருளாக விமர்சிக்கப்படக்கூடிய நிலையில் இருந்தவர். இவர் மலாய் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இவர் பிறவியில் இவருடைய தகப்பனார் முஸ்லிம் அல்ல என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அன்றைய காலகட்டங்களில் சொல்லப்பட்டதாக இன்றைக்கும் அவருடைய வரலாறுகளை பார்க்க முடியும். ஆனால் டாக்டர் மஹாதீர் முகமதுடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒரு தைரியமான தலைவராக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை புரிய முடிகிறது. உதாரணமாக அவர் எழுதிய ஒரு முக்கியமான புத்தகம் தான் மலாயன் குழப்பம் என்கிற புத்தகம். மலேசியா மக்களை நேரடியாக தாக்கிய புத்தகம். அதுக்கு பிறகு அவர் அரசியலுக்குள்ளேயே வர்றாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, மலேசியாவில் வளங்கள் இருக்கிறது, பலங்கள் இருக்கிறது, தேவையான அத்தனையும் இருக்கிறது. ஆனால் மலேசிய மக்கள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள், அவற்றை வைத்து அடுத்த கட்டம் நகராதவர்களாக இருக்கிறார்கள் என்று ஒரு பாரிய குற்றச்சாட்டை சமூகத்தை நோக்கி முன்வைத்து புத்தகமே எழுதியவர் பின்னாட்களில் அரசியலுக்குள் வருகிறார். அரசியலில் எந்த அளவுக்கு சாதித்தார் என்றால், ஏற்கனவே நான் சொன்னதை போல இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளில் தேர்தல் களங்களில் பேசப்படக்கூடிய ஒரு தலைமையாக அவருடைய தலைமை மாறியது. இதற்கு காரணம் என்ன, அவர் எப்படி அந்த மாற்றத்தை கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, கட்டங்கட்டமாக அழகான செயல்பாடுகளை டாக்டர் மஹாதீர் முகமது அவர்கள் முன்வைத்து அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தார். தான் பிரதமர் ஆனத்தோடு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துக்கு அழகான ஒரு தலைப்பு விடுக்கிறார். என்னன்னு சொன்னா, பிரதமர் அலுவலகத்தில் ஒரு மருத்துவர் என்பதுதான் அதனுடைய தலைப்பு. ஏன்னா அவர் ஒரு டாக்டருங்கிறதுனால அதை வைத்து தலைப்பிட்டு அப்படி ஒரு புத்தகத்தையும் அவர் எழுதியிருந்தார். தான் அரச பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு பொதுவாக நமக்கு தெரியும், ஒரு ஆட்சிக்கு ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா கடந்த கால ஆட்சியில ஊழல் இருந்தது, ஊழல் செய்தார்கள், இந்த ஊழல் செய்தவர்கள் என்கிற பட்டியல் இருக்கக்கூடிய அதிகாரிகளை இடமாற்றம் செய்வார்கள் அல்லது பதவி நீக்கம் செய்வார்கள் அல்லது பதவி குறைப்பு செய்வார்கள். ஆனால் டாக்டர் மஹாதீர் முகமது என்ன பண்ணாருன்னா, ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எந்த ஒரு அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்யாமல், அவர்களை பதவி நீக்கம் செய்யாமல், பதவி குறைப்பும் செய்யாமல் அவர்களை அதே இடத்தில் வைத்தார். அதை பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க, ஆனா ஊழல் செய்தவர்களை கூட நீங்கள் இடம் மாற்றாமல் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லும் போது அவர் சொன்னார்னா, இடம் மாத்திட்டா மட்டும் ஊழல் பண்ணாம இருந்துட போறானா? எனவே எதிரியாக வைத்து அவர்களை வேலையை எதிர்பார்ப்பதை விட அவர்களிடத்தில் எப்படி வேலை வாங்கலாம், அவர்களை எப்படி நண்பராக்கலாம் என்பதுதான் என்னுடைய பாணி என்றார். அதற்கு ஒரு அழகான ஒரு உதாரணம் என்ன சொன்னார்னா, ஹிரோஷிமா நாகசாகியில எல்லாம் அமெரிக்கா குண்டு போட்ட நேரத்தில் ஜப்பான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பேர்ல் ஹார்பர் மேல தாக்குதல்களை நடத்தினாங்க. ஜப்பான் செய்த நம்பர் ஒன் முட்டாள்தனம் பேர்ல் ஹார்பர் மேல தாக்குதல் நடத்தியது. காரணம் என்னன்னு சொன்னா, நமக்கு ஒரு எதிரி இருக்கிறார் என்றால் அந்த எதிரியை சமாளிப்பதற்கு முன்பதாக புதியதொரு எதிரியை நாம் உண்டாக்கிவிடக் கூடாது. முடிந்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதிரிகளை குறைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஆட்சியாளர்களுக்கு ஒரு அறிவுரை சொன்னால், ஆட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல லைஃப் ஸ்டைலே நம்ம அதை பார்க்க முடியும். எதிரிகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிட்டு அவர்களுக்கு எப்படி நம்மளை தெளிவூட்டலாம்னு நினைச்சிட்டோம்னு சொன்னாலே நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இப்படி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த காரியங்களை செய்தது மட்டுமல்லாம ஆச்சரியமான ஒரு செய்தி அல் ஜசீரா வெளியிட்டிருந்த அரபு ஆர்டிக்கல்ல இருந்தது மஹாதீர் முகமதை பத்தி. அதில் அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா, இந்த நிமிடம் வரைக்கும் மலேசியாவில் அவர் பொறுப்புல இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு தெருவுக்கும் கூட அவருடைய பெயரை சூட்டிக் கொண்டதில்லை. பொதுவாக அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரோடுக்கு பேர் வச்சுக்கிருவாங்க அல்லது ஒரு ஏரியாவுக்கு பேர் வச்சுக்கிருவாங்க. நம்ம நாட்டில் மஹிந்த ராஜபக்ஷ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்குது, பண்டாரநாயக்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்குது, மஹிந்த ராஜபக்ஷ கலைக்கூடம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு அரசியல்வாதிகள் பேரில் ஒவ்வொரு கட்டிடங்களையோ எதையோ அவர்களுடைய பேரை நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக செய்வாங்க. ஆனால் டாக்டர் மஹாதீர் முகமது என்னுடைய பெயர் இப்படியே நிலைக்கும் போதுமானது என்று சொல்லி விட்டுவிட்டாரோ என்னவோ, எந்த ஒரு இடத்துக்கும் அவருடைய பெயரை அவர் சூட்டவில்லை. இதே நேரத்தில் அவர் மலேசியாவை கையில் எடுக்கும் போது மலேசியாவினுடைய நிலை எப்படி இருந்தது? தனி மனித வருமானம் என்பது ஆக அடிமட்டத்தில் இருந்த ஒரு நாடு மலேசியா. ஆனா மலேசியாவுடைய பிரதமராக மஹாதீர் முகமது வந்ததற்கு பிறகு, பிரதமராக அவர் இருந்த காலகட்டத்திற்குள்ளாக தனி மனித வருமானம் ஆயிரம் டாலர்கள்ல இருந்து பதினாறாயிரம் டாலர்கள் வரைக்கும் உயர்த்தினார் என்கிறது அல் ஜசீராவினுடைய ஆய்வு கட்டுரை. ஒரு நாட்டினுடைய தனி மனித வருமானத்தை இவ்வளவு தூரம் உயர்த்துவது என்பது அசாத்தியமான ஒன்று. அவர் நாட்டை பொறுப்பெடுக்கிற போது நாட்டினுடைய அந்நிய செலாவணியாக இருந்தது வெறும் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஆனால் அவர் பதவியில இருந்து கொடுத்துக்கிட்டு போகும்போது மலேசியாவினுடைய அந்நிய செலாவணியினுடைய மீதி தொண்ணூற்றி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். நம்ம நாட்டினுடைய இன்னைக்கு நிலைமையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கூட வெறும் நான்கு தொடக்கம் ஐந்து பில்லியன் அளவுக்கு உண்டான கையிருப்பை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல வெறும் நான்கு பில்லியன் யூஎஸ்டிகள் தான் அவர்களுடைய அந்நிய செலாவணி கையிருப்பாக இருக்கிறது. அவங்களே ஐஎம்எஃப்க்கு போகிற ஒரு நிலை இருக்குது. ஆனால் மலேசியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்கும் போது மூன்று பில்லியன் யூஎஸ்டியாக இருந்த தங்களுடைய நாட்டினுடைய கையிருப்பை தான் பதவியிலிருந்து போகும்போது தொன்னூற்றி எட்டு பில்லியனாக மாற்றிவிட்டு செல்கிறார் மஹாதீர் முகமது. இவர் எப்படி அந்த நாட்டை வலுப்படுத்தினார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, பல நாடுகளில் இருந்தும் இன்வெஸ்டர்ஸ்கள் நீங்க அங்க வரலாம், உங்க கம்பெனிஸ் ஆரம்பிக்கலாம், உங்களுக்கான வசதி வாய்ப்பு எல்லாமே திறந்து தருகிறோம் என்கிற வாய்ப்புகளை கொடுத்தது மட்டுமல்லாம மலேசிய மக்கள் எப்படி முன்னேறுவது, அவர்களை எப்படி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது என்பதில் ரொம்ப கவனம் செலுத்தி அவர் எடுத்த ஒரு முடிவுதான் கல்விதான் நமக்கு கை கொடுக்கும். மலேசியாவினுடைய மலாய் மொழியை வைத்துக்கொண்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது. எனவே மலேசியர்கள் முதன்மையாக ஆங்கிலத்தை படிக்க வேண்டும், இரண்டாவதாக அரபி மொழியை படிக்க வேண்டும். அரபு நாடுகளோடு நீங்கள் நிறைய தொடர்புகள் கொண்டு உங்களுடைய கல்வி தகைமையை வைத்துக்கொண்டு நீங்கள் சம்பாதிக்கலாம், உங்களுடைய தொழில்களை முன்னேற்றலாம். அதே நேரத்தில் மேற்கு நாடுகளோடு தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் உங்களுக்கு ஆங்கிலம் தேவைப்படுகிறது என்கிற கருத்தை விதைத்து அதற்கு அந்த மக்களை ஊக்கப்படுத்தினார். அதை செய்கிற நேரத்தில் ஒரு நாட்டுக்குள்ள என்ன வரும், அதே பிரச்சனை அவருக்கும் வந்தது. என்ன பிரச்சனை? எங்களுடைய தாய்மொழியை விட்டு கொடுப்பதா, தாய்மொழி இல்லாமல் ஒரு நாடா என்று சொல்லி எல்லா நாட்டிலையும் இதை சொல்லுவாங்கல்ல, தமிழ் என்றால் உயிர், சிங்களம் என்றால் உயிர் இப்படின்னு சொல்லி ஒரு தாய்மொழி இருந்ததுன்னு சொன்னால் அந்த தாய்மொழிக்கு முக்கியத்துவம்னு சொல்லி பேசுவாங்க. அது தாய்மொழியை பாதுகாக்க வேண்டும், தாய்மொழியில நம்முடைய பரிமாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் நம்ம மற்ற மக்களோட தொடர்பு கொள்வதற்கு, மற்ற மற்ற அறிவியலையும் ஆக்கபூர்வமான செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த மொழியையும் தெரியணுமா இல்லையா? அதை அவர் என்ன செஞ்சார் என்று கேட்டால் அந்த மக்களுக்கு மத்தியில் கொண்டு வந்தது மட்டுமல்லாம நிறைய பல்கலைக்கழகங்களை நிறுவினார், கல்வி நிலையங்களை நிறுவினார். குறிப்பாக மஹாதீர் முகமது அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மலேசியாவுடைய பாராளுமன்றம் நிறைய ஷரியத் சட்டங்களை கொண்டு வந்தது என்று சொல்லலாம். அவங்க மார்க்க அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய நாடு என்று அறிவித்திருக்கக்கூடிய ஒரு நாடு. ஷாஃபி மதுஹபை தான் அவர்களுடைய ஷரியத் லாவாக அவங்க வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இந்த ஷரியத் லாவில் நிறைய சட்டங்களை எப்போ பாஸ் பண்ணினாங்கன்னு சொன்னா டாக்டர் மஹாதீர் முகமது அவங்க பிரைம் மினிஸ்டராக இருக்கிற காலகட்டங்களுக்குள்ளாகத்தான் அவங்க பாஸ் பண்ணி கொண்டது மட்டுமல்லாம பெண்களுக்கான கல்வி உரிமை, பெண்களுக்கான கல்வியகங்கள், பெண்களுக்கு தேவையான பல்கலைக்கழகங்கள் என்று பல விவகாரங்களையும் டாக்டர் மஹாதீர் முகமது இதுக்குள்ள உண்டாக்க முடிந்தது. ஆனால் இதை சாதாரணமாக செய்ய முடியலை. அங்கு இருந்த பழமைவாத சிந்தனை கொண்டவர்களோடு அவர் போராடி போராடித்தான் இவை அத்தனையும் கொண்டு வரவும் முடிந்தது. இப்படி தன்னிடத்தில் இருந்த வளங்கள் பலங்கள் அத்தனையும் சேர்த்து கொண்டு இந்த காரியங்களை எல்லாம் மிகச்சிறப்பாக முன்னெடுத்தவர் கொண்டு வந்த ஒரு அருமையான திட்டம் என்ன தெரியுமா? ஒரு நாட்டில் நீங்க எதுக்கு செலவழிக்கணும், எதுக்கு செலவழிக்க கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாடும் இராணுவத்துக்கு உச்சகட்டமான செலவுகளை செய்கிற போது எங்களுடைய நாடு உச்சகட்டமாக எதற்கு செலவழிக்கும் என்றால் கல்விக்குத்தான் செலவழிக்கும் என்று கல்விக்கான பட்ஜெட்டை உயர்த்தியது யாருன்னு சொன்னா டாக்டர் மஹாதீர் முகமது. மலேசியா இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு நாடாக மாறி இருக்குதுன்னா எப்படி மாறி இருக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அவ்வளவு கல்வியலாளர்கள் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் மஹாதீர் முகமது. அவர் கொண்டு வந்த திட்டம் தான் பட்ஜெட்டில் கல்விக்கான தொகையை அதிகரித்தது. குறிப்பாக மலேசியாவினுடைய பட்ஜெட்டில் அவருடைய ஆட்சி காலத்தில் மூன்றில் ஒரு மடங்கு கல்விக்காக ஒதுக்கினார். வெளிநாட்டு பட்டப்படிப்புக்காக நிறைய செலவழிச்சார். வேண்டிய மாணவர்கள் வெளிநாடுகளில் போய் படிக்கலாம், அதற்கு அரசாங்கமே ஸ்பான்சர் பண்ணும், அங்கே போய் படிச்சுட்டு வாங்க, நாட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி கல்விக்காக அவர் உருவாக்கிய இந்த திட்டம் இறுதியாக தற்போது இருக்கக்கூடிய மலேசியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அன்வர் இப்ராஹிமுடைய காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாலு பில்லியன் யூஎஸ்டிகள் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எனக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவ்வளவு ஒதுக்குவாங்களா? நம்ம நாட்டில் உள்ள பதினான்கு பில்லியன் ருபீஸில் ஒதுக்கினாலே பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிற நேரங்களில் பதினான்கு பில்லியன் யூஎஸ்டி கல்விக்காக பட்ஜெட்ல ஒதுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த நாடு எவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சிறுபான்மை சமூகமாக இலங்கையில் வாழக்கூடிய நம்ம கல்வியில் எவ்வளவு முன்னேற்றம் காண வேண்டும், கல்விக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்கு டாக்டர் மஹாதீர் முகமது அவர்களுடைய இந்த செயல்பாடுகளும் மிக முக்கியமானது. இதுல டாக்டர் மஹாதீர் முகமது அவர்களுடைய இறுதி காலகட்டம் என்பது தவிர்க்க முடியாத அரசியல் பிழையாக மாறிவிட்டது என்பதை நம்ம ஒத்துக்கொள்ளணும். காரணம் என்னன்னா, எல்லா தேர்தல்களிலும் வெற்றி வாகை சூடிக்கொண்டு வந்தவர் கடைசி தேர்தலில் போட்டியிடாமலே இருந்திருக்கலாம். தன்னுடைய தொண்ணூறு வயதுகளை எல்லாம் தாண்டியதற்கு பிறகு ஏன் தேர்தலுக்கு வர வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் நாட்டை அடுத்த கட்டம் கொண்டு போவதற்கு ஒரு தலைவர் வேண்டும் என்ற அந்த இடைவெளியை நிரப்ப போறேன் என்று சொல்லித்தான் அவர் வந்தார். ஆனால் அவர் போட்டியிட்ட அவருடைய கட்சி எல்லா இடங்கள்லையும் தோல்வி கண்டது மட்டுமல்லாம அவர் போட்டியிட்ட சீட்லேயே அவர் என்ன பண்ணாருன்னா படுதோல்வி அடைந்தார். நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். காரணம் என்னவாக இருக்கும்னா, காலம் முடிஞ்சிருச்சு, நாட்டுக்கு தேவையான ஆலோசனைகளோடு நீங்க ஒதுங்கி இருந்திருக்கணும் என்பதுதான் மக்களுடைய பார்வையாக இருந்தது. ஆனால் அவர் மீது கொண்ட பாசமும் அன்பும் மரியாதையும் அந்த மக்களுக்கு இந்த நிமிடம் வரை குறையவில்லை. இதுல டாக்டர் மஹாதீர் முகமது அவங்க சந்திச்ச பல அரசியல் நெருக்கடிகள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. அதில் உச்சகட்டமான அரசியல் நெருக்கடி சர்வதேச நெருக்கடியாக அவர் ஒரு சிலதை சந்திச்சார். குறிப்பாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எஃப் சிக்ஸ்டீன் வகையான போர் விமானங்கள் பாகிஸ்தானில் இருக்குது, பஹ்ரைனில் இருக்குது, அதே போன்று மலேசியாவிடத்தில் இருந்தது. மலேசியாவிடத்தில் இருந்த, அமெரிக்காவில் இருந்து வாங்கி இருந்த எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களை மீண்டும் ஒப்படைத்தார் மஹாதீர் முகமது. ஆச்சரியமா இருக்குதுல்ல, ஏன் ஒப்படைச்சாருங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பாகிஸ்தானில் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்கள் இருக்கிறது. உலகத்தில் மிக வேகமான குண்டுவீச்சு விமானங்களில் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களும் தான் பயன்படுத்தப்படும். இப்போ கடைசியாக நடந்த வாரில் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், அது யமன் மீது இஸ்ரேல் அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் எல்லாமே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களையும் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களையும் கொண்டு தான் நடத்தப்பட்டது. இந்த விமானங்கள் பாகிஸ்தானிடத்தில் இருக்குது, அமெரிக்கால இருந்து அவங்க வாங்கி இருக்கிறாங்க. ஆனால் என்ன ஒப்பந்தம்னா, எக்காரணம் கொண்டும் பாகிஸ்தான் இந்தியாவுடனான வார்ல அதை பயன்படுத்தக்கூடாது. அப்ப எதுக்கு அதுங்கிற ஒரு கேள்வி. அவங்க ரெண்டு பேருக்கும் தானே சண்டையே வரப்போகுது. அப்படி வந்தால் அதில் பயன்படுத்திடக்கூடாதுன்னா அப்ப எதுக்கு அது? அதே மாதிரி மலேசியாவோடு அமெரிக்கா செய்த ஒப்பந்தம் என்னன்னா, உங்களுக்கு நாங்கள் எஃப் சிக்ஸ்டீன் தர்றோம், ஆனால் எக்காரணம் கொண்டும் எந்த விதமான யுத்தங்களிலும் நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. எனவே தான் அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, அப்ப இந்த ஃபிளைட் எதுக்கு? அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பலமுறை அவர் எழுப்பிய கேள்வி என்னன்னா, இந்த ஃபிளைட் எதுக்கு? நம்ம ராணுவ அணிவகுப்பு நடக்கிற போது சுதந்திர தினத்தன்னைக்கு ராணுவ அணிவகுப்பை காட்டுறதுக்கு, ஒரு கண்காட்சி காட்டுறதுக்கு தான் எஃப் சிக்ஸ்டீனா, எனவே இது நமக்கு தேவையில்லை, அதுக்கு வேற வேற நார்மல் ஃப்ளைட்லேயே காட்டிக்கிட்டு போகலாம்னு சொல்லி அதை திருப்பி கொடுத்த வரலாறுகள் இருக்கிற அதே நேரம் இது ஒரு சர்ச்சையாக மாறியது மட்டுமல்லாமல் அவர் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் தைரியமாக எதிர்கொண்ட ஒரு அரசியல் நெருக்கடி தான் டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்களை தன்னுடைய நாட்டினுடைய பிரஜா உரிமையை கொடுத்து தக்க வைத்துக் கொண்டது. டாக்டர் ஜாக்கிர் நாயக் இஸ்லாமிய பிரச்சாரகர், மிகச்சிறந்த இஸ்லாமிய பிரச்சாரகர். இவரை தெரியாதவங்க ரொம்ப ரேருன்னு தான் சொல்ல முடியும். சமூக வலைதளங்களில் மட்டுமல்லாமல் டிஜிட்டல் உலகத்திலேயே இன்னைக்கும் ஒரு உச்சத்தில் நின்று இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யக்கூடியவர். குறிப்பாக கிறிஸ்தவ நண்பர்கள் அன்பர்களுடைய இஸ்லாம் பற்றிய கேள்விகளுக்கு மிக துல்லியமான பதில்களை கொடுக்கக்கூடியவர் டாக்டர் ஜாக்கிர் நாயக். ஜாக்கிர் நாயக் அவர்கள் பீஸ் என்கிற ஒரு தொலைக்காட்சியை நடத்தினார், பீஸ் என்கிற ஸ்கூல் நடத்தினார். இந்த தொலைக்காட்சி ஆங்கிலம் உருது மொழிகள்ல எல்லாம் ஒளிபரப்பாகி கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்தியாவில் டாக்டர் ஜாக்கிர் நாயக்குக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை இந்திய அரசே முன்வைத்தது. முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகளை டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற நிலை எடுக்கிற போது அந்த நேரத்தில் டாக்டர் ஜாக்கிர் நாயக் சவுதி அரேபியாவில் இருக்கிறாரு. அவர் சவுதி அரேபியாவிலிருந்து நேர மலேசியாவுக்கு தான் போறாரு. மலேசியாவினுடைய அன்றைய பிரதம மந்திரியாகவும் டாக்டர் மஹாதிர் முகமது அவங்க தான் இருக்கிறாங்க. அவரை உடனடியாக மலேசியாவுக்கு வரவழைத்தது மட்டுமல்லாமல் மலேசியாவினுடைய பிரஜா உரிமையையும் கொடுத்து, நீங்க என்ன பிரச்சாரம் வேணும்னாலும் எந்த நாட்டுக்குண்டாலும் போய் பிரச்சாரம் பண்ணலாம், தாராள அனுமதி இருக்கிறது என்கிற அனுமதியையும் தைரியமாக கொடுத்தவர் யாருன்னு சொன்னா டாக்டர் மஹாதீர் முகமது. இதுல நிறைய பிரச்சனைகள் இந்தியாவோட மலேசியா எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஏன்னா மலேசியா வந்து ஃபார்ம் ஆயில் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடு. இந்தியா மலேசியாவோட இருந்து நிறைய ஃபார்ம் ஆயில் இறக்குமதி பண்றாங்க. அந்த நேரத்தில் நீங்க டாக்டர் ஜாக்கிர் நாயக்கை நாடு கடத்தலைன்னு சொன்னா ஃபார்ம் ஆயில் இறக்குமதியில் நமக்கு பிரச்சனை வரும் என்கிற நிலை வந்த நேரத்தில் கூட ஃபார்ம் ஆயிலை நாங்கள் உங்களுக்கு அனுப்பலைன்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுக்கலைன்னாலும் பிரச்சனை இல்லை, டாக்டர் ஜாக்கிர் நாயக்கை கைவிட முடியாது, அவர் எங்களுக்கு முக்கியமானவர் என்று சொல்லி ரொம்ப போல்டான ஒரு முடிவை இந்தியாவை பகைத்து கொள்ளுகிற அளவுக்கு எடுத்தவர் யாருன்னு சொன்னா இதே மகாதீர் முகமது. நமக்கு தெரியும், கத்தார்ல ஃபீஃபா வேர்ல்ட் கப் நடந்த நேரத்தில் கத்தார் அரசாங்கம் டாக்டர் ஜாக்கிர் நாயக் உள்ளிட்ட பல இஸ்லாமிய பிரச்சாரகர்களை கத்தருக்கு வரவழைத்திருந்தது. ஃபுட்பால் மேட்ச் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும், அங்கே இவங்க இந்த இஸ்லாமிய பிரச்சாரங்கள், இஸ்லாமிய கண்காட்சிகள் என்று பல விவகாரங்களை கத்தார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்வுக்கு டாக்டர் ஜாக்கிர் நாயக் வரவழைக்கப்பட்ட நேரத்தில் கூட இதே மலேசியாவினுடைய பிரச்சனை மீண்டும் மேலே எழுந்த நேரத்திலும் டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்கள் எங்கள் நாட்டுக்குரியவர், அவரை நாங்கள் விட்டுத்தர மாட்டோம், அவர் எங்கள் நாட்டில் தான் இருப்பார், எங்கள் நாட்டில் பிரஜா உரிமையை பெற்றிருக்கிறார் என்று மீண்டும் அதை அழுத்தமாக சொன்னது மலேசிய அரசாங்கம். அதற்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் மகாதீர் முகமது என்றால் அது மிகையல்ல. எனவே இஸ்லாமிய பிரச்சார களத்தில் மிக முக்கியமான ஒரு இஸ்லாமிய பிரச்சாரகராக அறியப்பட்ட டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவர்களுக்கு அரபு நாடுகளே அடைக்கலம் கொடுப்பதற்கு யோசித்த அந்த சந்தர்ப்பத்தில் இன்று வரைக்கும் அடைக்கலத்தை கொடுத்து ஆப்பிரிக்கா முதல் ஐரோப்பா வரைக்கும் அவர் விரும்பிய நாடுகளுக்கு எந்த நாடுகளுக்கு வேண்டுமென்றாலும் சென்று இஸ்லாமிய பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதியையும் இன்றைக்கும் மலேசியா கொடுக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அவரை பாதுகாத்தது இதே டாக்டர் மகாதீர் முகமது அவர்கள் தான். எனவே டாக்டர் மகாதீர் முகமது அவர்கள் தற்போது நூறு வயதை எட்டியிருக்கிறார். அல்லாஹு தாலா அவருக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அரசியல் ரீதியாக எல்லா மனிதரிடத்திலும் ஆயிரம் பிழைகள் இருக்கும், மனிதன் என்கிற வகையில் அவரிடத்திலும் ஆயிரம் பிழைகள் இருக்கும். அந்த பிழைகளை மன்னிக்க போதுமானவன் ஏக இறைவன் மாத்திரம்தான். அவருடைய இஸ்லாமிய ரீதியிலான கொள்கை கோட்பாடுகள் என்ன என்பதை பற்றிய தேடலை நான் மேற்கொள்ளவில்லை. அவருடைய அரசியல் சார்ந்த, அவருடைய பணி சார்ந்த செய்திகளை மட்டும்தான் நம்ம உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். டாக்டர் மகாதீர் முகமது என்றால் யார் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஏதுவான ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இது அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருந்தது. எனவே டாக்டர் மகாதீர் முகமது அவர்கள் என்றைக்கும் பாலஸ்தீன அனுதாபியாக, பாலஸ்தீன ஆதரவாளராக, பாலஸ்தீனத்திற்காக குரல் எழுப்பக்கூடிய ஒருவராகவும் தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருக்கிறார். தன்னுடைய கடைசி புத்தகத்திலும் பாலஸ்தீனம் தொடர்பாக எழுதியிருக்கிறார் என்கிறது பதிப்பகம். ஆனால் அதில் என்ன எழுதியிருக்கிறாருங்கிறது இதுவரைக்கும் புத்தகம் வெளியே வராத காரணத்தினால நமக்கு தெரியல. புத்தகம் வெளிவருகிற போது அந்த செய்திகளையும் தேவைப்பட்டால் உங்களோடும் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். டாக்டர் மகாதீர் முகமது உண்மையிலேயே மலேசியாவை கட்டியெழுப்பிய ஒரு சிற்பி, மலேசியாவின் பல மாற்றங்களை விதைத்த ஒரு சிறந்த அரசியல்வாதியாக மதிக்கப்படுகிறார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.